பரவாயில்லையா, முதல் இருந்ததை விட வெள்ளையா தான் வந்திருக்கா. பூசுற க்ரீம் வேலை செய்யுது. இன்னும் செலவழிக்கலாம் போலயே க்ரீமுக்கு. இங்கே ஒன்று ஒரு கருப்பு ஒன்றுமே இல்லை, எல்லாம் வெள்ளையாக தான் கிடக்க. வார மாதத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் கூட பூசினா தான் இன்னும் வெள்ளையாக வருவேன். அப்போ அபி சொன்னோள் வடிவா வந்துட்டு நான் தான் நம்ப இல்லை. இப்போ தான் கண்ணாடி பார்க்க பிள்ளைங்க.
எங்க இந்த செம்மர்? கொஞ்ச நாளாவே இவன் நடவடிக்கை சரியில்லை. அவன் என்னவோ செய்கிறான். பேகி பிடிச்சிட்டோ தெரியும். என்ற கடவுள், அப்படியே கண்ணாடியும் கையுமா தான் நிற்கிறான். இந்த மூஞ்சியை போட்டு பார்த்துக்கொண்டு என்னவோ இதுக்கு கண்டுபிடிக்கிறேன். போ, கிளாஸுக்கு தானே போறேன், போ, நான் கண்டுபிடிக்கிறேன்.
அம்மா கிளாஸ்க்கு போயிட்டு வா.
எங்கேடா கொப்பியும் காணையில?
கொப்பி இருந்தா கொண்டு வரோம்.
என்ன ஒரு கொப்பியோட போறியோ?
ஒரு கொப்பி தான்மா கொண்டு வர மாடல். அதுக்கெல்லாம் உங்களுக்கு மாடல் இல்லைங்க. வயது போன காலங்களும் உங்களுக்கு என்னதுக்கு அது.
என்ன ஒரு கொப்பியோட போறது முடலோ?
ஓ
அப்படி படிக்க போறியா அங்க வேற என்னத்துக்கு போறியோ?
படிக்க தான் போறேன், இங்கே பாருங்க.
என்னவோ செய்யுங்கடா, எக்ஸாம் பதினோராம் மாசம் என்னண்டாலும் செய்யுங்க.
சரி சரி போயிட்டு வரேன்.
பார்க்கத்தானே போறோம், என்ன எழுத போறீங்களன்னு சொல்லி.
சரி சரி போயிட்டு வரேன். கத்தான் இல்லைங்க.
ம் வர வர உண்ட நடவடிக்கை பிள்ளையா தான் கிடக்குது. போறேன்னு கண்டுபிடிக்கிறேன். இல்ல ஒண்ணும் இல்ல, போயிட்டு வா போயிட்டு வா, பாய்.
ஆ பாய் பாய்.
ஆ சரி, செம்மர் போயிட்டு வா. வர வர இவன் நடவடிக்கை சரியில்லை. ஆப்பிரிக்கன் குட்டாங்கு மாதிரி கலர்ல இருந்தவன் இன்றைக்கு ஆஸ்திரேலியன் வெள்ளை காக்கா மாதிரி வட்டிவா இருக்கிறான். என்ன பூசிருப்பான் மூஞ்சிக்கு? அவன் இந்த நேச்சுரல் ப்ராடக்ட் எதுவும் யூஸ் பண்ணி நான் பார்க்கல. அவன் என்னவோ கிரீம் பூசுறான். என்னடு கண்டுபிடிக்கிறது? ரூமை லொக் பண்ணி துறப்பே இல்லை கொண்டு போகுது பொம்பளை புள்ள மாதிரி. அதானே பார்த்தேன், என்னட டபுள் கீயில இருக்குது. இப்ப அவர் கண்டுபிடிக்கிறான். சொந்த வீட்லயே கள்ளன் மாதிரி போக வேண்டி கிடக்கும் இந்த நேயால. என்ன வச்சிருப்பான் போல, டைட்டா தான் வச்சிருக்கான். இது போன கிழமை இந்த பெரிய அண்ணன் கொண்டு வந்த விசுக்கோத்து பணி. ஓட்டை, இது என்னடா கிரீமுகள் உத்துகளை போட்டு போட்டு தானே பொண்ணு இந்த வெள்ளையா வாரானோ. அப்பவும் இந்த முன் வீட்டுக்கார பட்ட சொன்னவள் கண்ணம்மாக்கா அவங்களோட பொடி இப்போ கொஞ்ச நாளா பின்னிட்டு வெள்ளியா வாரான்னு இப்பதான் அந்த கிரீமுகள் எல்லாம் விற்கிதாம். ரெண்டு நாள்ல வெள்ளியா வரலாமா? போட்டா மூஞ்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளியா வருமா? என்ன இந்த கிரீம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயா? என்ற கடவுளே! அப்ப இது தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாலாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, எண்ணூற்றி ஐம்பது. இவ்வளவு வாங்குறதுக்கு இவனுக்கு காசுங்கால. நான் நினைக்கிறேன் டியூசன் காசு டியூசன் காசுன்னு சொல்லி சொல்லி இந்த நே இந்த கிரீமுகள் வாங்குறது தானே என்னோட அவ்வளவு காசையும் கறந்து இருக்குது. இவனுக்கு தெரியுமா நான் படுற கஷ்டம்? ஆ, இவனை படிக்க வைக்கிறதுக்கு, இவன் எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் எந்த மண்டை போட்டு முடியெல்லாம் கொட்டி முடிஞ்சு நான் ஆயிருவன் மொட்டை. இன்றைக்கு வரட்டுமா நான் அவன்? இன்றைக்கு இன்றைக்கு செத்தான் என்னட்டவன். ரெண்டு ரெண்டு நான் அவனுக்கு பாக்குறேன். வாடா நீ வா, இன்றைக்கு வா. ம் வச்சது செம்மறி.
அம்மா என்ன வெயிலடாப்பா.
நில்லு, அதுல இரு.
அம்மா பசிக்குதம்மா, பொறுங்கம்மா சாப்பிட்டு வா.
சரி பொறு, அதுல இரு, உன்னோட கொஞ்சம் கதைக்கோணும்.
என்னத்தை காய்க்க போறீங்க?
இரு வாரன், உடக்கின வேலையை முடிச்சிட்டு வாரன்.
சாப்பிட்டு வாங்க, நீங்க கூட்டிட்டு நில்லுங்க.
நீ முதல்ல இரு, உன்னோட கதைக்கோணும் மட்டும் நான் சொல்லி கொண்டு நிக்கிறேன்.
சரி சரி இருக்கிற கூட்டிட்டு வாங்க போங்க.
தும்பு கட்ட பறக்கும். திரும்ப இங்க
என்ன பாக்குறீங்க?
என்னடா நீ இவ்வளவு வெள்ளையா வந்த? இந்த கண்ணாடியை பாரு.
நான் பிறந்ததுலேருந்தே வெள்ளை தானே, நீங்க என்ன கருப்பா? உங்களோட மாதிரி தான் நானும்.
உந்த அந்த சமாளிப்பு வேலையெல்லாம் என்னட தேவையில்லை. நீ இப்போ ஒற்று கிழமையாத்தான் உந்த அடிச்சரால் மாதிரி வந்திருக்கிறாய். இதுக்கு என்ன காரணம் என்று தயவு செய்து சொல்லி போடு. இங்க ஆயிரத்தெட்டு பிரச்சனை போய்கொண்டிருக்குது ஊர் வழிய, சரியோ? உனக்கு நான் இந்த பின்னுக்கு உனக்கு மின்னுக்கு இந்த காவல் காத்துக்கொண்டு என்னால நிக்கிறாது. நீ என்னமோ செய்யற, என்னண்டு மரியாதையா நீயா ஒத்துக்கொண்டுரு, இல்லையண்டு வையன் கொப்பர்கிட்ட சொல்லி தும்பு கட்ட முறிப்பேன். சொல்லு என்ன
அது அந்த கடலை மாவும் வெந்தயமும் போட்டு கலை குழச்சி போட்டு பூசுறது அப்படிதான் வெள்ளையா அந்த
என்ன கடலமாவும் பைத்தமாவும்?
கடலை மாவும் வெந்தயமும் பைத்தமா இல்லை.
ஓ, கடலமாவும் வெந்தயம் போட்டு மூஞ்சி இப்படி பளபளன்னு வெள்ளையன்னு ப்ளீச்சின் ஆகுது.
ஓ
எங்க அந்த பவுடரை கொண்டு வா, நானும் பூசுவோம்.
அது இங்கே வீட்டே இருக்கிறது இல்லை, அது அங்கே ஃப்ரெண்ட் பொடி ஒருத்தன் வாங்கி பூசி.
என்னடா எனக்கு என்ன சுத்துறியே காது எனக்கு ஏற்கனவே குத்தியாது, சரியோ? நீ வந்து அப்படி பவுடர்கள் யூஸ் பண்றேன்னு சொன்னா வீட்டுக்குள்ள வச்சுதான் யூஸ் பண்ணி இருப்பாய், சரியா?
நீ வந்து ஒரு நாளும் உன்ற மூஞ்சியில நான் பகல்ல அந்த மாவு இந்த மாவு பூசி நான் இந்த கண்ணால கண்டதில்லை.
பகல்ல பூசி இரவுல உங்களுக்கு தெரியும்.
ஏய் அட்டுஜனண்டா உனக்கு பல்லு பறக்கும் சட்டியா? இரவேல பூசுறது எனக்கு தெரியாது. என் கதவை வேற லொக் பண்ணணும் உங்களுக்கு தெரியாது. என் விடிய எழும்பி வரைக்கும் நான் என்ன நீ நீ எழும்புற டைமுக்கு நான் இந்த முக்காவாசி வேலை வீட்டுல முடிச்சிருவேன். சரியோ தம்பி? உண்மையா சொல்லி போடு, எனக்கு கெட்ட கோபம் வருது. உண்மையா சொல்லி போடு. சொல்லு என்னண்டு வள்ளியாவது சிரிக்காதேடா.
இதுகளை பூசிதான் கலரா பூசிதாங்க.
இங்க கிட்ட வா. இங்க ஸ்கின்ன பாரு என்ன சாஃப்டா இருக்குண்டு. பிரஷ் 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 உள்ளுக்கு விட்டா அப்படி பிச்சு கொண்டு இப்படி வந்துரும். நீங்க பூசுற இந்த கண்ட கண் கண்ட கருவள கிரீமுகளால சரியா கேன்சர் வருதாம், முகங்கள் அந்த கருவளையங்கள் வருதாம், கரும்புள்ளிகள் வருதாம், ரோமங்கள் கூட முளைக்குதாம், அப்படி புட்டு புட்டா வருதாம், தாடிகள் எல்லாம் முளைக்க. ஏனடா அப்படி தேமல் கூட வருதாமடா?
ஆ நான் பூசுறதுல அப்படி ஒன்று வராது.
என்ன கன்றாவுக்கு நீங்க என்ன
நான் பூசுற கிரீம்ல அப்படி ஒன்று வராது.
அடிச்சு மூஞ்சி கிஞ்சினா பறக்குன்னு சொல்லிக்கிட்டாங்க உனக்கு. நான் இப்ப உங்க ரூம் எல்லாம் அட்டி பாத்துட்டேனா?
பார்த்துட்டீங்களா?
பாத்துட்டீங்களாவோ? என்னடா அது மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கிரீம் எல்லாம் அடிச்சிருக்கான் இதுல. எங்களோட சொல்லு, உனக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா காசு எங்காயடா? ஒன்று மூவாயிரத்தி ஐநூறு ரூபா, ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஒன்று எண்ணூற்றி ஐம்பது ரூபா, ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, என்னோட நாலு கிரீம் இருந்தாங்க. எங்க நீ காசு கணக்கு சொல்லு. அஞ்சு கிரீமோட காசு கணக்கு சொல்லு.
அதெல்லாம் ஆஃபர்ல வந்தது, அவ்வளோ காசு இல்லை.
என்ன ஆஃபர் மண்ணா கட்டி? நான் சொல்லிட்டேன் உண்மைய. உண்மையை நான் சொல்லிட்டேன். நான் டியூசன் காசுக்கு நீ எக்ஸ்ட்ராவா கேட்டு இந்த பிள்ளை விடிய பள்ளிக்கூடம் போனா பின்னேரம் வருதேன்னு சொல்லி நான் சாப்பிடுறது அந்த ரோலக்குள்ள சாப்பிடுவான், ஒரு சோடாவை கிடாவை குடிப்பான்னு குடி குடுக்குற காசையும் அப்பப்ப என் ஹேண்ட்பேக்ல நூறு நூறும் காணாம போகுது, ஆயிரமும் காணாம போகுது. இந்த வீட்டுல நீ நான் கொப்பற தவிர வேற ஒருத்தரும் இல்ல. அப்ப நீ தான் இந்த களவாணி வேலை செய்யற சரியா? காசு சொல்றதுக்கு சொல்லி போட்டு மூவாயிரத்தி ரூபாய் கிரீம் உனக்கு மூஞ்சிக்கு பூச கேக்குது. அது தெரியுது வேற, மூஞ்சி ஒரு கலர், இங்க ஒரு கலர், இங்க ஒரு கலர். என்னக்கா படிப்பிக்கிறீர்கள் நீங்கள்? நானும் படிச்சவன் சரியா? எனக்கு படிப்பிக்காத நீ. ஐயா இஞ்ச வா, அம்மா சொல்றத கேள் சரியோ? இந்த குஞ்சல்லோ நெஞ்சு பேர். நீங்கடா கருப்பா இருந்தாலும் யாரடா சொன்னது கருப்பு வடிவில்லையாண்டு? உங்க கொப்பர் என்ன கலர் பார்த்த நீ தானே? அப்புறம் கருப்பு தானே. ஏன் அம்மா இஞ்ச லவ் பண்ணி கட்டலையே.
ம்
அப்புறம் நம்ம கருப்பு தானடா. இப்ப தான் அது வெயில் இருக்க போகாம கொஞ்சம் பொதுன்ற மாதிரி இருக்கிற கருப்பு வந்து தம்பி ஒரு வடிவு.
ம்
அதுவும் நீ கருப்பா இருந்தாலும் இந்த செல்ல கொஞ்சம் இவ்வளவு வடிவா இருந்தேன்னு சொல்லு பாப்போம். ஏன்னா கொஞ்சம் வெள்ளை பிடிக்கல சரியோ? தேவையில்லாம இந்த கிரீம்களை பூசி மூஞ்சிய பழுதாக்காத. உனக்கு ஒன்று தெரியுமே, அவள் சிந்தாமணியை காட சுருதி இருக்கிறாளோ, அவளாமடா போன கூட இப்படித்தானே இந்த வைட்னிங் கிரீம் நல்ல ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த கிரீம் இல்லை, அதை வாங்கி ரெண்டு நாள்ல அந்த வெள்ளை பெயிண்ட் கலர்ல வந்துட்டு அந்த கலர் ஆமடா.
சரியா சொல்லுங்க. ம்
மூன்றாம் நாள் பல்ல தீட்டி இருக்கிறான் பிரஷால. இப்படி இப்படி தீட்டுக்குள்ள தத்து தட்டக்கிச்சுது. பிரஷ் செஞ்சு வந்துட்டுடா வழியில.
சொம்பியான ஆஸ்பத்திரி கூட்டி கொண்டு போய் ஆபரேஷன் செஞ்சவங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சவங்களா?
அதுக்கே பிளாஸ்டிக் சரி கையால் எடுத்து விட்டுக்கலாம். இப்படி
செம்மறு உனக்கு அதான் உங்க உங்களுக்கு நடந்தாதான் தெரியும் நேயலை. நாங்க இங்க ஒண்டே ஒன்று கண்ணே கண்ணேன்னு பெத்து வச்சிருக்கிறோம். உனக்கு கதைக்கிற கதை பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சா என்ன நடக்கும் தெரியுமே உனக்கு மூஞ்சியால்? ஆ, உனக்கு நான் கிளி பிள்ளைக்கு மாதிரி சொல்லி பார்த்துட்டேன், நீ எனக்கு நக்கல் அடிச்சு கொண்டு திரியிற சரியா? பல்லு எல்லாம் கலட்டி கையில தந்துருவேன். என்ன பேர் நான் டெரர் பேஸ் சொல்லி கிடக்கு உனக்கு. என்ன இந்த கிரீம் எல்லாம் கொண்டே இப்ப கொளுத்துறாய், இல்லாட்டி போட்டு நான் கொண்ட குப்பையில நீ ஒண்ணும் செய்ய தேவையில்லை, நான் கொண்ட குப்பையில போடுறேன் சரியோ? இனிமேல் கிரீமை தொட்டியோ உனக்கு கை விட்டு வீட்டுல பச்சை தண்ணி கூட தர மாட்டேன். பட்டிக்கிற வேலையை பார், பதினொன்றாம் மாசம் எக்ஸ பட்டிக்கிற வேலையை பார். குற்றான் கிரீம் பூசுறேன் நான், கிரீம் அது வைட்னிங் கிரீம். எப்படி வைட்னிங் கிரீம்? சி சும்மா சொல்லக்கூடாது. கிரீமை பூசினாலும் பூசினாலும் நல்ல சாஃப்டா வந்து ஸ்கின் எல்லாம் என்ன வடிவா இருக்கும். ஐயோ, பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். என்ன என்னடா
எங்க அங்கால இங்க பாருங்க.
வெக்கையா இருக்கு தம்பி.
ஆ வெள்ளையா அந்த மாதிரி கிடைக்கு. நான் தந்த கிரீம் எல்லாம் உண்மையை கொண்டு எரிஞ்சிட்டீங்களோ?
வெள்ளையாகோ உனக்கு என்ன விசரே?
ஓ
நானே இந்த வெயிலுக்கு போய் கருத்துட்டு நான் நிக்கிறேன், நீ லூஸ் விசர்க்காத காச்சும் நிக்காத என்னோட படிடா படா.
அவசியம் நான் தந்த கிரீம் எல்லாம் என்ன செஞ்ச நீங்க?
அது நான் அங்க கொண்டு அந்த அந்த பின்னுக்குள்ள போட்டுட்டேன், குப்பைக்குள்ள.
ஆ
உம் அதெல்லாம் வீட்டுக்கு வச்சிருந்தா எனக்கு தான் வெக்க கேடு. சும்மா கண்ணமாட மகன் கிரீம் போடுறானா, கண்ணமாட மகன் கிரீம் போடுறானா வந்து சும்மா எனக்கு தான் இது.
அப்பயே முகமா முகத்துல வெள்ளையா அந்த மாதிரி இருக்கே.
உனக்கு தெரியுமா இந்த இதுகளெல்லாம் அந்த அந்த ஆயுர்வேதிக் காஸ்மெட்டிக்கல் அதெல்லாம் செய்தா நான் இப்படி ஸ்கின் எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த பைத்த மாவு, கடலை மாவு, மற்ற இந்த நலங்கு மாடு ஒரு பொடி ஒன்று விற்கிறது ஆயுர்வேதிக் இதுல, அது மூட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு டெய்லி இரவையில ஒரு பேக்கை போட்டுட்டு படுத்து என்னன்னு சொன்னா தம்பி பத்து வயசு குறைச்சு தான் காட்டுது அம்மா. பேர அந்த முன்னூறு கறி கேட்டாள் நேற்று, கண்ணம்மாக்கு என்ன பூசுற
ஓ ஊர்ல கதை அடிபடுதுதான். கண்ணம்மாக்கா கிரீம் பூசுறாவாம், வெள்ளையா வந்துட்டாவாம்.
கிரீம் பூசுறாவா சொன்னவே எனக்கு வாங்கி தந்தவையா?
ஓமா
அங்க நான் ஒண்ணு கிரீம் பூசுறேன் ஒண்ணும் பூசுறேன், தேவையில்லாத கதை கதைக்க தேவையில்லை என்னோட சரியா? நான் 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 இயற்கையான வெள்ளையில வாரன், இது வந்து இயற்கை வெள்ளை.
இல்ல
சும்மா என்ன கதை?
நான் நான் சொன்னதுதான் சொன்னேன். நான் நானா வந்து சொன்னேன்.
ஓ அவே சொல்லுவேன், அவே எனக்கு சோறு போடுறீங்க. இந்த தேவையில்லாத கதை அவே வேற கதைக்கு நாலு பேர் நாலு விதமா கதைக்கிற கதையை கொண்டு வராத சரியா? சும்மா அந்த தேவையில்லாத கதையினோட கதைக்காத தம்பி பூவரசு, போய் வேலையை செய் போ. எனக்கு இருக்கிற வேலை.
சரி சரி என்னோ செய்யுங்க. ஒரு நாள் பல நாள் கல்ல ஒரு நாள் குடி ஓடுவான்.
ம் ஆமா.
ஆமா
என்னடா
உங்களுக்கு கேட்க வேணாம்.
கேள்.
இதுவும் கூட ஹேண்ட்பேக்ல கிடந்தது.
அது அண்டைக்கு நீ உண்ட கிரீம் கொண்டு வா பாப்போம், கொண்டு வா.
உங்களுக்கு ஏன் அது நீங்க சொல்லுங்க.
அதுடா தம்பி, அது அண்டை உண்ட கிரீம்ல எறியாம உண்டு எந்த பேக்ல மிஸ் ஆயிட்டு அது அப்படி கிடக்குறா.
ஆ, அப்ப நான் இதை எரிஞ்சுக்கிறேன்.
தம்பி இந்த சின்ன மெல்லி எறிஞ்சிடாத, அப்பாவுக்கு சொல்லிடாதேடா. அது சுருதி சொன்னாலடா, கண்ணம்மாக்கா பூசி பாருங்க, எனக்கு அந்த பள்ளம் இல்லை முகத்துல, அதுல கழுவுடையம் வருதுடா.
ஆ
அப்ப இதை பூசி நான் எடுக்க மாட்டேன் சொன்னாலடா. இந்த புள்ளையில அப்பா சொல்லி அப்பா திண்ட கொன்று வேறடா, நான் அவருக்கு பைத்தமா கடலை மாண்டு போய் சொல்லி வச்சிருக்கேன். என்ற கொஞ்சம் நீ என்ன சொன்னாலும் செய்வேன்.
அப்ப எனக்குமா காசு தரணும்? ஓமா.
எங்க போற எங்க போற நீ?
உள்ள உள்ள அப்பாட்ட.
தம்பி விளையாடா தம்பி, தம்பி விளையாடாத. சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
ஏய் அப்பாட்ட சொல்லு, நான் சாப்பிட போறேன் விடுங்க.
சொன்னேன்னா திட்டி.
அப்பா.
ஓ, அபிக்கு வந்து போன கிழமை பூவரசு லவ் லெட்டர் கொடுத்தவராம்.
ஆமா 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 வேணாம் வேணாம் வேணாம். சொல்லிடுறாங்க சொல்லிடுறாங்க, கதையை நிப்பாட்டுங்க.
இல்லடா,
ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, பேசாதுங்க.
என்ன அபிக்கு லவ் லெட்டர் சொன்னியா?
நான் சொல்லல அப்பாட்ட அது.
நீ நினைக்கிறீங்க எனக்கு ஒண்ணும் தெரியான்னு சொல்லி. All detail I know. இட்டுக்கிறா ஒழுங்கா இருக்கணும் சரியா? இந்த கிரீம் கதையை திறந்தியோ கிரீம் கதை புஷ்ஷுன்னு முடிஞ்சிடும். லவ் லெட்டர் கதை எங்க போய் முடியும் தெரிஞ்சு எனக்கு பிறகு வெட்டிடுவேன். போட போயிட்டானா? அப்பாடியோ, நல்ல போல தப்பிச்சோம். என்ன புள்ளையில இந்த காலத்து புள்ளைய சைக். நானும் பேசாம பூசுறதை நிப்பாட்டுவான். சுருதிக்கு நடந்த மாதிரி இப்படியே பிச்சு கொண்டு எனக்கும் பிரச போயிட்டு இருந்தா அப்புறம் எந்த மனுஷன் என்ன விட்டுட்டு போயிடுவான். அப்புறம் எந்த நிலைமை?